ஓம் ஸ்ரீ வல்லப மகாகணபதி போற்றி. ஓம் ஸ்ரீ சர்வசக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ அனுராதா கிரமண சரஸ்வதி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ காலபைரவ தேவாயே போற்றி. ஓம் ஸ்ரீ எல்லாம் வல்ல சாக்த பரபிரம்மா சர்க்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்தரே போற்றி போற்றி. இன்றைய பஞ்ச அங்கங்களின் அமைப்பினை பற்றி காண்போம். இன்றைய திதி தேய்பிறை பஞ்சமி திதி இன்று மாலை மூன்று நாற்பத்தி மூன்று மணி வரை, அதன்பின் ஷஷ்டி திதி. கிழமை ஞாயிற்றுக்கிழமை, புரட்டாசி மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, ஆங்கிலம் செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. யோகம் அர்ஷணநாம யோகம் இன்று காலை எட்டு பதினெட்டு மணி வரை, அதன்பின் வஜ்ரநாம யோகம். கரணம் தைத்துளை நாம கரணம் இன்று மாலை மூன்று நாற்பத்தி மூன்று மணி வரை, அதன்பின் கரசை நாம கரணம். நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் இன்று இரவு பதினொன்று இரண்டு மணி வரை, அதன்பின் ரோஹிணி நட்சத்திரம். ஓம் எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாலா அருணாச்சலா. ஓம் ஓம்.